Verkadalai பெரும்பாலானவங்களுக்கு பிடித்த ஸ்நாக் அப்படின்னே வேர்க்கடலையை சொல்லலாம். ஆனால் அது பெரும்பாலும் வறுத்து மசாலா சேர்க்கப்பட்டதாக இருக்குது. பச்சை வேர்க்கடலையை சாப்பிடும்போது தான் நமக்கு ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்குது. பச்சை வேர்க்கடலையை நாம் எடுத்துக்கிறதுனால உடலில் என்னென்ன மாற்றங்கள் உண்டாகும், அதனுடைய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. வேர்க்கடலையை பல்வேறு ஊட்டச்சத்துக்களின் தொகுப்பு அப்படின்னு நாம் சொல்லலாம். அதுலேயும் காலையில் வெறும் வயிற்றில் ஊற வச்ச வேர்க்கடலையை சாப்பிட்டா அன்றைய நாளுக்கான ஒட்டுமொத்த எனர்ஜியுமே அதுலேருந்து நாம் பெற முடியும். பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்ட ஒரே உணவுப் பொருள் அப்படின்னா அது Verkadalai. இதய நோய் உள்ளவர்கள், கொலஸ்ட்ரால் உள்ளவர்கள் கூட முழுமையாக வேர்க்கடலையை தவிர்க்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாது. மிதமான அளவில் வேக வச்சு எடுத்து சேர்த்துக்கலாம். பச்சை வேர்க்கடலை நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்க, உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க வேர்க்கடலையை சுத்தமாக தவிர்த்துடுவாங்க. ஆனால் இதில் உடலுக்கு நன்மை செய்யும் நல்ல கொழுப்பு சத்து அதிக அளவில் இருக்குது. வறுத்த வேர்க்கடலையை தவிர்த்துட்டு பச்சை வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். அதிக கலோரிகள் எடுத்துக்கொள்வதை தடுத்து வயிறு நிரம்பிய உணர்வை நமக்கு கொடுக்குது. வேர்க்கடலையில் உள்ள சத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 100 கிராம் வேர்க்கடலையில் புரோட்டீன், கொழுப்பு சத்து, கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து ஆகிய எல்லா சத்துக்களும் இருக்குதுங்க. நாம் எடுத்துக்கொள்ளும் வேர்க்கடலை அளவில் கிட்டத்தட்ட 1/4 பங்கு இரும்பு சத்தும் அதில் 1/3 பங்கு கால்சியமும் இருக்குதுங்க. இதய ஆரோக்கியத்திற்கு, இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்க தேவையான அடிப்படையான ஊட்டச்சத்துக்களான மக்னீசியம், காப்பர், புரதம் மற்றும் நார்ச்சத்துக்கள் பச்சை வேர்க்கடலையில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, பச்சை வேர்க்கடலையில் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சிருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்க பண்ணி இதயத்தை பலப்படுத்துதுங்க. அதுபோல் வேர்க்கடலை வெயிட் லாஸ்க்கு எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னா, எடையை குறைக்கவும் தொப்பையை குறைக்கவும் நினைச்சு தீவிரமாக டயட்டில் இருக்கிறவங்க முதல்ல தவிர்ப்பது முந்திரி, வேர்க்கடலை போன்றவற்றை தான். அதில் அதிக கொலஸ்ட்ரால் இருக்குதுன்னு அவங்க தவிர்க்கிறாங்க. ஆனால் உடலுக்கு நன்மை செய்யும் கொலஸ்ட்ரால் தான் இதில் அதிகமாக இருக்குதுங்க. இதில் உள்ள புரதமும் நிறைவுற கொழுப்பும் சேர்ந்து உடலுக்கு போதிய ஆற்றலை கொடுக்குது. அதிக கலோரி உணவுகள் எடுத்துக்கொள்ளாமல் தவிர்க்க உதவி செய்யுது. உண்ணும் உணவின் அளவை குறைக்கணும், கலோரி அளவை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஊற வச்ச பச்சை வேர்க்கடலையை சிற்றுண்டியாகவோ அல்லது காலை நேரத்திலோ நாம் எடுத்துக்கும் பொழுது இது உங்களுக்கு ரொம்ப நேரம் பசியை கட்டுப்படுத்தி உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை எரிக்க உதவி செய்யுதுங்க. இதனால உங்களுடைய weight loss ரொம்பவே ஈஸியாக அமையும்.
ஞாபக சக்தி மேம்பட விட்டமின் B1, niacin, folate மற்றும் ஃபோலிக் அமிலங்கள் பச்சை வேர்க்கடலையில் அதிக அளவில் இருக்குது. இதனால் இதை உணவில் சேர்த்துக்கொள்றதுனால நரம்பு மண்டலம் சீராக செயல்படுது. மூளை வளர்ச்சியை தூண்டி சுறுசுறுப்பாக வச்சிருக்க உதவி பண்ணுது. இதனால் ஞாபகத்திறன் மேம்படுது. குழந்தைகளுக்கு பிஸ்கெட், குக்கீஸ் அப்படின்னு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் நாம் கொடுக்கறத விட ஊற வச்ச பச்சை வேர்க்கடலையோ அல்லது முளைக்கட்டியோ அல்லது பாதியாக வேக வச்சோ அதை நம்ம பாக்ஸ் போட்டு கொடுத்து அனுப்பலாம். இது அவங்களுடைய கவனத்திறனை மேம்படுத்துவதோடு ஞாபகத்திறனையும் அதிகரிக்க செய்யுதுங்க. உடலையும் நாள் முழுக்க சுறுசுறுப்பாக வச்சிருக்க உதவி செய்யுது. எலும்புகள் வலுவாக. எலும்புகள் தேய்மான பிரச்சனை பல்வேறு காரணங்களால் உண்டாகுது. குறிப்பாக பெண்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமாக ஏற்படுது. பெண்களுக்கு இயல்பாகவே குறிப்பிட்ட வயதுக்கு மேலே அதிகமாக எலும்பு தேய்மான பிரச்சனை உண்டாகும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இருக்கிற கால்சியம் பற்றாக்குறை தான். வெறும் பால்லேருந்து மட்டுமே நமக்கு தேவையான கால்சியத்தை பெற முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் அது கண்டிப்பாக முடியாதுங்க. அதனால் கால்சியம் நிறைந்த வேறு உணவுகளையும் தினசரி நம்ம டயட்டில் சேர்த்துக்கொள்ள வேண்டியது மிக்கவே அவசியம். அதுக்காக சிறந்த தேர்வாக இருக்கக்கூடியது இந்த பச்சை வேர்க்கடலை. அந்த பச்சை வேர்க்கடலையில் அதிக அளவு மாங்கனீசு, பாஸ்பரஸ் ஆகியவை நிறைஞ்சிருக்கிறதுனால இது எலும்புகளை உறுதியாக வைத்திருக்க நமக்கு உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த பச்சை வேர்க்கடலை முக்கியமான ஒரு வேலை செய்து புற்றுநோய் செல்களை அழிக்க உதவி செய்யுது. பச்சை வேர்க்கடலையில் ரெஸ்வர்டால் என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவில் நிறைஞ்சிருக்குதுங்க. இது புற்றுநோய் செல்களை தாக்கி அழிக்கும் வேலையை செய்யுது. வேர்க்கடலையில் உள்ள புரதமும் விட்டமின்களான ஏ மற்றும் B3 ஆகியவை புற்றுநோய் வராமல் தடுக்க உதவி செய்யுது. சர்க்கரை நோயாளிகளுக்கு. சர்க்கரை நோயாளிகள் வேர்க்கடலை சாப்பிட்டால் அதன் துணை நோய்களான உயர் இரத்த அழுத்தம், உடல் பருமன் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு பயந்து வேர்க்கடலையை அவாய்ட் பண்ணுறாங்க. ஆனால் பச்சை வேர்க்கடலில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவி செய்யுதுங்க. அதனால் நீங்கள் பயப்படாமல் ஒரு குறிப்பிட்ட அளவில் பச்சை வேர்க்கடலையை தாராளமாக சாப்பிடலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸே உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற பயனுள்ள தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.